1 தெசலோனிக்கேயர் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 3வது வசனம், நீங்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தம். நீங்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதே தேவனுடைய சுத்தம். இந்த சித்தம் இது தேவனுடைய பொதுவான எல்லாருக்குமான சித்தம். இது தனிப்பட்ட விதத்துல ஒருவருக்கு சொல்வது அல்ல. சபை முழுவதுக்கும், ஆண்டவர் நாமத்தை தரித்திருக்கிற ஒவ்வொருவருக்கும், இயேசுவை ஆராதிக்கிற ஒவ்வொருவருக்கும் வேதம் சொல்லுகிற காரியம், தேவன் சொல்லுகிற சித்தம், நீங்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். பரிசுத்தம் என்று சொல்லும் பொழுது ஏதோ என்னுடைய மனது தூய்மையாக இருக்கிறது, அல்லது என்னுடைய ஆவியில நான் தூய்மையாக இருக்கிறேன், சரீரத்தை நான் எப்படி வேணாலும் உபயோகப்படுத்தி கொள்ளலாம், அப்படியெல்லாம் இன்றைக்கு போதனைகள் இருக்கிறது. சரீரத்தை நான் குடிக்கலாம், போதை பழக்கத்தில் இருக்கலாம், ஆனால் நான் மனது பரிசுத்தமா இருக்கிறேன். அப்படி அல்ல. உங்கள் சரீரம், உங்களுடைய ஆவி, உங்கள் ஆத்துமா எல்லாவற்றிலும் பரிசுத்தம். அதுதான் பூரண பரிசுத்தம். நீங்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. இது தேவனுடைய சித்தம். பரிசுத்தம் உள்ளவர்களாக இருப்போம், ஆண்டவரை ஆராதிப்போம், உலகத்துக்கு வெளிச்சமாய் இருப்போம்.